வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ. வெள்ளை தாமரையிலே சரஸ்வதி தேவி வீற்றிருக்கிறாள். நீ வீற்றிருக்கிறாயே வெள்ளை தாமரை, அதுபோல என்னுடைய வெள்ளை உள்ளமாகிய குளிர்ந்த தாமரை தன் தாமரை இருக்கு இல்லையா, அதற்கு அந்த தகுதி கிடையாதா? அங்கே வந்து நீ கால் வைக்க மாட்டாயா? அதாவது இந்த ஏழு உலகங்களையும் காப்பாற்றி அதை வாயிலே காட்டியவனாகிய திருமால் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதை அழித்தவனாகிய ஈசனோ இன்னமும் உன்மத்தம் அடங்காமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார். பிரமன் இதை மீண்டும் எப்படி உருவாக்குவது என்கிற அந்த விதத்தை உணர்ந்து கொள்கிறான் தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய கலைவாணியிடமிருந்து. Information can be turned into matter என்பதை நாம் எம்பெடட் சிஸ்டம்ஸ்ல பார்க்கிறோம். படைப்பு கலை உள்பட அனைத்திற்கும் அவள்தான் தலைவியாக இருக்கிறாள். இதுதான் சகலகலாவல்லி. ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. Deivatamil_tv நேயர்களுக்கு வணக்கம். நாம் சகலகலாவல்லி மாலையினுடைய முதல் பாடலை இன்று பார்க்க போகிறோம். சென்ற காணொலியில சகலகலாவல்லி மாலை உருவான வரலாறு என்ன என்பதை பார்த்தோம். அதனுடன் கூட ஒரு கூடுதல் தகவல், குமரகுருபரருக்கு இடம் கொடுத்து கோவில் கட்டுவதற்கு அனுமதித்த தாராஷுகோ அதற்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்திற்கு ஆட்பட்டான். கடைசியில என்ன நடந்தது என்றால், உபனிஷதங்களை தான் படித்து பாரசீக மொழியிலே மொழிபெயர்த்தவன் தாராஷுகோ. அந்த அளவிற்கு பிற மதங்களின் மீது ஒரு மரியாதையும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தையும் அவனிடத்தில் உருவாக்கியவர் குமரகுருபரர். அதற்கு ஆதாரமாக அமைந்தது இந்த சகலகலாவல்லி மாலை என்கிற அற்புதமான கிரந்தம். இதனுடைய முதல் பாடலை பார்த்து விடுவோம். வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ. ஜகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே என்பது முதல் பாடல். சகலகலாவல்லி என்றால் அனைத்து கலைகளிலும் வல்லமை பொருந்தியவள் என்று ஒரு பொருள். இரண்டாவது, அனைத்து கலைகளில் இருக்கக்கூடிய வல்லமையும் இவளிடத்திலிருந்தே துவங்கின என்பதும் பொருளாகிறது. பிரமனுடைய நாவிலே சரஸ்வதி அமர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலேதான் பிரமனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வேத மந்திரமாகிய மென்பொருள் இந்த பிரபஞ்ச உற்பத்தியாக விரிவடைகிறது. Information can be turned into matter என்பதை நாம் எம்பெடட் சிஸ்டம்ஸ்ல பார்க்கிறோம். அந்த தகவலானது பிரமனுக்குள்ளே இருக்கிறது இல்லையா, அந்த தகவலே சரஸ்வதி தேவி தான். அதனால் அனைத்து கலைகளுக்கும், படைப்பு கலை உள்பட அனைத்திற்கும் அவள்தான் தலைவியாக இருக்கிறாள். இதுதான் சகலகலாவல்லி. இன்னொன்று, கலை என்றால் வடிவம் என்றும் பொருள், அல்லது ஆஸ்பெக்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். இந்த எக்ஸிஸ்டன்ஸ், இங்கே இருக்கக்கூடிய இந்த இருப்பு, இதனுடைய ஒட்டுமொத்த வடிவங்களும் அதனுடைய பரிமாணங்களும் கலைகளும் அவள்தான் என்கிற பொருளிலேயும் சகலகலாவல்லி என்று ஆகிறது ஆத்யா சரஸ்வதி ஸ்வரூபம். வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ. வெள்ளை தாமரையிலே சரஸ்வதி தேவி வீற்றிருக்கிறாள். நீ வீற்றிருக்கிறாயே வெள்ளை தாமரை, அதுபோல என்னுடைய வெள்ளை உள்ளமாகிய குளிர்ந்த தாமரை, தன் தாமரை இருக்கு இல்லையா, அதற்கு அந்த தகுதி கிடையாதா? அங்கே வந்து நீ கால் வைக்க மாட்டாயா? எப்படி தாமரை மலரிலே நீ அமர்ந்திருக்கிறாயோ உன்னுடைய வெள்ளை தாமரை மலர், அதுபோல எனக்கும் பொய் தெரியாது, சூது தெரியாது, கபடு தெரியாது, எதுவுமே தெரியாது. நானும் வெள்ளை உள்ளத்தவன். என்னுடைய வெள்ளை உள்ளமும் மிருதுவானது தாமரை பூவை போல. அதிலேயும் உன்னுடைய பாதத்தை வைப்பதற்கு தகாதா, கொடுக்க மாட்டாயா என்று இறைஞ்சுகிறார் குமரகுருபரர். தகாது கோலோ. அடுத்து நம் கண் முன்பாக ஒரு காட்சியை விவரிக்கிறார். என்ன காட்சினா, ஜகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்ணா உண்டாக்கும் வண்ணம் கண்டான். என்ன காட்சினா, ஜகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணத்தை ஒருவன் காண்கிற காட்சி. என்றால் ஜகம் ஏழும் அழித்து உண்டான் யார்? திருமால். எப்படின்னா, கிருஷ்ண அவதாரத்தில இந்த ஏழு உலகங்களையும் வாயிலே காட்டிவிட்டான். யசோதைக்கு கண்ணா நீ மண்ணு தின்னியா என்று வந்து கேட்கிறாள். கேட்ட உடனே இல்லம்மா என்று தலையை மட்டும் ஆட்டுகிறது கிருஷ்ணன். வாயை திற, திறந்தால் உள்ளுக்குள்ளே ஈரேழு பதினான்கு புவனங்களையும் பார்க்கிறாள் யசோதை. அப்படி காட்டியதனால ஒரு விஷயம் நம்முடைய வாயில இருக்குன்னா எப்படி இருக்கும்? அதை நாம் சாப்பிட்டால் தானே இருக்கும். அப்பொழுது ஜகம் ஏழும் அழித்து உண்டான். அப்பொழுது ஜகம் ஏழும் அழித்து உண்டான். அழித்து என்றால் சமைத்து என்று பொருள், ஒரு பொருள். இன்னொன்று, இந்த ஏழு ஜகங்களையும் கொடுத்தவன் அவன்தான், அதனாலே அவன் உண்டு விட்டான், அவனே சாப்பிட்டு விட்டான். உணவாகவும் உண்பவனாகவும் உண்பவனை உண்பவனாகவும் நானே இருக்கிறேன் என்று பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்வது போல, இந்த ஒட்டுமொத்த படைப்பும் இறைவன் தான், அவன் தன்னைத்தானே முழுங்கி விட்டான். அந்த நிலையில இருக்கக்கூடிய விஷ்ணு ஒருவர், அவர் என்ன பண்ணுகிறார்? உறங்கிக் கொண்டு இருக்கிறார். எதனால் திருமால் உறங்குகிறார்? அவரு வீட்டோடு மாப்பிள்ளை, அதனால் உறங்குகிறார். எப்படி வீட்டோடு மாப்பிள்ளை யாரார்னா, லக்ஷ்மீம் ஷீர சமுத்திர ராஜதனயாம் ஸ்ரீரங்க தாமேஸ்வரியும் என்கிறது வேதம்.
அவர் எங்கே படுத்திருக்கிறார்? அதே க்ஷீரசாகரத்திலே படுத்திருக்கிறார். லக்ஷ்மியினுடைய அப்பா யார்? க்ஷீர சமுத்திர ராஜ தனயாம், க்ஷீர சமுத்திர ராஜத்தினுடைய மகளே. அப்பொழுது மாமனார் வீட்டில் இருப்பதால் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் காரணம் இல்லை, இந்த பிரபஞ்சத்தினுடைய முடிவு கணத்திலே இருப்பது எல்லாவற்றையும் அழித்து முடித்து நெற்றியில எடுத்து ஈசன் பூசிக்கொண்டாகிவிட்டது. காப்பாற்றுவதற்கு பிரபஞ்சம் கிடையாது. பிரபஞ்சமே காப்பாற்றுவதற்கு இல்லாத நிலையிலே திருமால் உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஒழித்தான் பித்தாக. சரி, இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் ஒழித்தாரே ஒருத்தர், அவர் என்ன ஆயிட்டாரு? அவர் இன்னும் அந்த உன்மத்தம் அடங்காமல் பேயவள் காணெங்கள் அன்னை பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை கையில் காயழல் கொண்டாடும் பித்தந்தனை காதலிப்பாள் எங்கள் அன்னை நானே பாரதி. அப்பேற்பட்ட காயழல் கொண்டாடும் பித்த நிலையிலே சிவன் ருத்ர தாண்டவத்தை முடித்துவிட்டு இன்னும் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது உண்டாக்கும் வண்ணம் கண்டான் ஒருவன் இருக்கிறான். மீண்டும் பிரபஞ்சத்தை படைக்கக்கூடிய விதம் என்ன என்பதை தெரிந்து கொண்ட ஒருவர் இருக்கிறார். அவர் யாருன்னா பிரம்மதேவன். மூன்று பேரை இங்க காட்டுகிறார் நமக்கு. பிரபஞ்சம் அழிந்து முடிந்து விட்ட தருணம். அந்த தருணத்தில ஜகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அதாவது இந்த ஏழு உலகங்களையும் காப்பாற்றி அதை வாயிலே காட்டியவனாகிய திருமால் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதை அழித்தவனாகிய ஈசனோ இன்னமும் உன்மத்தம் அடங்காமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார். பிரமன் இதை மீண்டும் எப்படி உருவாக்குவது என்கிற அந்த விதத்தை உணர்ந்து கொள்கிறான் தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய கலைவாணியிடமிருந்து. அந்த கணத்தை நம் கண் முன்பாக நிறுத்தி குமரகுருபரர் என்ன சொல்லுகிறார்? உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே. அவனுக்கு உண்டாக்க வேண்டும் என்கின்ற சுவை எங்கிருந்து உருவாகிறது? நாக்கிலே நீ இருப்பதனாலே அந்த சுவையின் காரணமாக ஞானத்தை எய்தி வேதத்தை உணர்ந்து அந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற படைப்பின்படி இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறான் பிரமன். அவனுக்கு சுவை கொடுக்கக்கூடிய கரும்பாக இருக்கும் சகலகலாவல்லியே என்று இந்த முதல் பாடலை நிறைவு செய்கிறார் குமரகுருபரர். வெண்தாமரைக்கு அன்று நின் பதம் தாங்க என் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ, ஜகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே என்கிற அற்புதமான பாடலை இந்த பகுதியிலே பார்த்தோம். அடுத்த பகுதியிலே தெய்வத்தமிழ் டிவி நேயர்களோடு இரண்டாவது பாடலை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.